ஒய் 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 ஒய், அக்கா வந்திருக்காங்க, ஜோக் சொல்ல போறாங்க, நம்ம கேட்கலாம் வாங்க.
கண் பரிசோதிக்கும் டாக்டரிடம் ஒரு பேஷண்ட் வந்தார். தன் கண்களை பரிசோதனை செய்து கொள்வதற்காக டாக்டரிடம் சென்றார். அந்த டாக்டர் சிறிது தொலைவில் ஓர் அட்டையை வைத்து அதில் உள்ளதை படியுங்கள் என்றார். என்னால் முடியவில்லை என்றார் வந்தவர். மேலும் சிறிது அருகில் அந்த அட்டையை வைத்து இப்பொழுது படியுங்கள் என்றார் டாக்டர். என்னால் முடியவில்லை என்றார் அவர். மிக அருகில் அந்த அட்டையை வைத்து இப்பொழுது நன்றாக படிக்க முடியும், படியுங்கள் என்றார் டாக்டர். எனக்குத்தான் எழுத படிக்க தெரியாதே, படியுங்கள் படியுங்கள் என்றால் எப்படி படிப்பது என்று அலுத்துக் கொண்டார் அவர்.